Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது Pavithra Collectionsல நான் நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ எல்லாமே வந்து ஸ்டாக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் திருப்பியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன் பேங்கிள்ஸ் எல்லாமே. ஸோ வேணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சைஸஸ் வந்து டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் டென் வரைக்குமே அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அண்ட் then நீங்கள் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான், பேங்கிள் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இதோடைய ப்ரைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா two double nine plus shipping மட்டும்தான் வரும். ஸோ இதோடைய சைஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் டூவில் வரும் உங்களுக்கு சைஸஸ்ஸு. ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு ப்ளைன் பேங்கிள்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும் ப்ளைன் பேங்கிள். அண்ட் then இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ்டு மாதிரி வரும். ஸோ ஃபுல் க்ளோஸ்டு வரும். ஸோ பார்க்கவே ரொம்ப நைஸாக இருக்குது. ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் டூவில் இன்னொரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ளவர் டைப் மாடலில் கொடுத்துருக்காங்க. லீஃப் பேட்டர்னில் வந்து ஃப்ளவர் மாதிரி கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping மட்டும்தான். ஸோ டூ பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just two double nine plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அதே பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபோரில் கொடுத்துருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ஃபஸ்ட்டு டைப் ஃபஸ்ட்டு பார்க்குற பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ஒரு லீஃப் பேட்டர்னில் கொடுத்து ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளைன் வளையல் கொடுத்துருக்காங்க. அண்ட் then தேர்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ளவர் மாடலில் கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு இது தேர்ட் பாயிண்ட்டு. ஸோ ஃபோர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லைனர் மாதிரி கொடுத்து ஒரு சின்ன சின்ன ட்ராப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் மாடலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then நீங்கள் ஃபிஃப்த்தாக பார்க்குறது வந்து ஃபிஃப்த்தாக பார்க்குறது வந்து ஒரு ச எஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே நல்லாயிருக்கு. இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோஸில் எல்லாமே வந்து எல்லாமே ஆர்டர்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஸோ இது வந்து இப்போது இப்போ எடுத்த நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just two double nine plus shipping மட்டும்தான் வரும். இது வந்து உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா two four two point four sizes வரும் உங்களுக்கு. இது பார்க்கவே நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோஸ் டைப்பில் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸில் உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்னில் ஒன்று கொடுத்துருக்கேன். ஒன்று ஒன்று வந்து ஒரு லைனர் மாதிரி கொடுத்து ஒரு த்ரீ ஸ்டெப் வச்சு ஒரு ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ் தான், சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து கலர் சேஞ்சஸ் வரும். ஸோ டெய்லி வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் கோல்டு லுக் அப்படியே இருக்கும். இந்த இந்த பேங்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஹைடெக்காக இருக்கும். ஸோ கோல்டு லுக் அப்படியே இருக்கும். நம்ம வந்து இப்போ இருக்கிற கோல்டு போட்டோம்னாலே பயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டோன்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நைஸாக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு லாஸ்ட் டைம் வீடியோஸ் எல்லாமே போட்டேன் நான், பேங்கிள்ஸ் வீடியோஸ்லாம். ஸோ அதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். Two point six, two point four, two point eight, two point ten எல்லாமே இருக்குது. ஸோ சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then நீங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two double nine plus shipping மட்டும்தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான க்ளோசிங்கில் வரும். ஸோ இதெல்லாமே வந்து பியூர் ஐம்பொன் தான். ஸோ நீங்கள் டெய்லி வேர் பண்ணிக்கிட்டு அதுலேயே உங்களுக்கு உங்களுக்கே அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் எயிட்டில் ஒன் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த இந்த மாடலில் ஒன் ஒன் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just two double nine plus shipping மட்டும்தான் வரும். ஸோ இப்போ இப்போ வந்த லேட்டஸ்ட்டு மாடல் தான் இதெல்லாமே நான் போட்டிருக்கேன். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just two double nine plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் டென்னில் வந்து ஒரு ஒரே ஒரு சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ லீஃப் பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு, நைஸாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நை நானுமே ரொம்ப ரொம்ப நாளாக நானும் டெய்லி வேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்குமே அந்த எஃபெக்ட் தெரியுது. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. Just two double nine plus shipping மட்டும்தான். Just two double nine plus shipping மட்டும்தான் வரும். இதோடைய காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். ஸோ இதோடைய சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் டென் வருங்க. இதுதான் பெரிய சைஸ் இருக்கிறதுலையே. ஸோ டூ பாயிண்ட் டென்னு. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then நீங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப thanks. Last வீடியோக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் பண்ணிங்க. அந்த மாதிரி இந்த வீடியோலையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங்.